NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி குமார சம்பவம் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். பரதன் குமாரவேல் ஒரு போராளி. அமர்நாத், அக்பர் பாஷா, ஆண்டனி ஆசீர்வாதம் என இந்த மூன்று பேரையும் எதிர்த்து போராட்டம் நடத்துகிறார் வரதன் மக்கள் நன்மைக்காக. குமரன் வீட்டில் குடியிருக்கும் அவர் திடீரென ஒரு நாள் இறந்து விடுகிறார். போலீஸ் விசாரணையில் இன்வெஸ்டிகேஷன் நடக்கிறது. குமரன் மாமாவும் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார். குமரன் தன்னுடைய பாணியில் நடந்தது என்ன என்று சொல்வது போல இடைவேளை வரை கதை நகர்கிறது. பரதனை கொலை செய்தது யார்? குமரன் சினிமாவில் இயக்குநராக வேண்டும் என்று தன் தாத்தா சுப்பையாவிடம் GM Kumar வீட்டை விற்க சொல்லி கேட்கிறார். தாத்தா கொடுத்தாரா? பவித்ராவான தன் காதலியை விட்டு குமரன் பிரிந்தது ஏன்? மீண்டும் சேர்ந்தார்களா? போராளிகளை குமரன் வெறுப்பது ஏன்? உண்மையில் பரதன் யார்? அமர், அக்பர், ஆண்டனி இந்த மூவரும் தான் பரதனை கொலை செய்தார்களா? போன்ற பல முடிச்சுகள் இடைவேளைக்கு பிறகு ஒவ்வொன்றாக இயக்குனர் அவிழ்க்கிறார். திரைப்படத்தில் மிக மிக சுவராசியமான பகுதி நிறைய இருக்கிறது. இடைவேளைக்கு பிறகு காமெடியில் களை கட்டுகிறது. வினோத் சாகர் ஒவ்வொரு காட்சியும் அதை அதகலம் செய்கிறார். அந்த அளவு காமெடி கை கொடுத்துக்கிறது. யாரும் எதிர்பாராத கிளைமாக்ஸ். பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடர் மூலம் பிரபலமானவர் குமரன் தங்கராஜன். இவர் நாயகனாக அறிமுகமாகியிருக்கும் முதல் படம் இது. குமரன் துணை இயக்குநராக கதை சொல்லும் பாணியும், காதலிக்காக பாண்டிச்சேரி செல்லும் போது நாயகின் பாட்டி அவருடைய செயலுக்கு போஸ் கொடுப்பதும் ரசிக்க வைக்கிறது. தாத்தாவிடம் கோபம், காதலியிடம் போராளிகள் பிடிக்காது என்று சொல்லும் யதார்த்தம், எப்படியாவது இயக்குநராகிவிட வேண்டும் என்ற தீராத தாகம் என பல இடங்களில் ஸ்கோர் செய்கிறார் குமரன். நல்ல அறிமுகம், ஆக்ஷன் காட்சிகளுக்கு அசத்தலான உடம்பு, முதல் படத்திலேயே ஸ்கோர் செய்திருக்கிறார். பாயல் ராதாகிருஷ்ணன் பவித்ராவாக அழகாக இருக்கிறார். ஆனாலும் அவருக்கு நடிக்க பெரிய வாய்ப்புகள் இல்லை. பாடல் காட்சியில் கூட ஆட்டம் போடாமல் கதைக்கு தேவையாக வந்து போகிறார். குமரவேல் வரதன் என்ற கதாபாத்திரத்தில் மனுஷன் வாழ்ந்திருக்கிறார். குமரன் குடும்பத்தில் ஒருவராக அவரது வீட்டில் தங்கியிருந்து கதையின் மையப்பகுதி இவர் கதாபாத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. பாலசரவணன் சத்யா என்ற ரியல் எஸ்டேட் புரோக்கராக வந்து குமரன் நண்பராக வரதன் எப்படி இறந்தார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக நாயகனுடன் படம் முழுக்க வந்து கலகலப்பு கை கொடுக்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.